للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه والناس أجمعين أما بعد. அன்பிற்கும் பெருமதிப்பிற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் நம் உயிரிலும் மேலான அகில உலகின் வழிகாட்டியாக திகழக்கூடிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாருடைய அடிச்சுவடுகளை தங்களுடைய வாழ்நாட்களிலே தங்களால் இயன்றவரை பின்பற்றி மரணித்த சஹாபாக்கள், சஹாப பெண்மணிகள், நல்லோர்கள், குறிப்பாக அல்லாஹ் நமக்கு கடமையாக்கியிருக்கக்கூடிய இந்த இஷா தொழுகையை முடித்து இரவு தொழுகையை முடித்துவிட்டு இந்த மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற உயரிய சிந்தனையுடன் இங்கு அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்மவர் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றா பெருங்கருணையும் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டம் என்ற ஒரு பிரார்த்தனையோடு எனது உரையை நிறைவு வருகின்றேன். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்திலே வாழக்கூடிய எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் சரி, அவன் எந்த மதத்திலே இருந்தாலும் சரி, அவன் ஒரு வியாபாரத்தை தொடங்க வேண்டும் என்று சொன்னால் பல கட்டங்களாக அவன் ஆலோசனை செய்வான். எந்த இடத்திலே எந்த வியாபாரத்தை தொடங்க வேண்டும், அந்த வியாபாரத்திற்கு எந்த பொருளை போட்டால் அந்த வியாபாரம் நன்றதாக இருக்கும் என்று பல கட்டங்களாக யோசிக்கக்கூடியவனாக இருப்பான். நல்லது எது, தீமை எது என்று அந்த நேரத்திலே அவன் ஆலோசனை செய்வான். ஒரு ஆடை எடுக்க செல்கின்றான் என்று சொன்னாலும் கூட அந்த ஆடையை பற்றி யாரும் குறை கூறிவிடக்கூடாது, இது தவறாக இருக்கின்றதே, இது சின்னதாக இருக்கின்றதே, இது பெரிதாக இருக்கின்றதே என்று யாரும் அவனை கொச்சைப்படுத்தி விடக்கூடாது என்பதற் என்பதற்காக, அந்த உலகத்திற்காக, அது அது அற்பமான அந்த ஒரு பேச்சிற்காக அவன் அவ்வளோ பக்குவமாக ஆலோசனை செய்து பல்வேறு பல நபர்களிடத்திலே அவன் கருத்துக்களை கேட்டு அந்த ஆடை வாங்கக்கூடியவனாக இருப்பான். வீட்டு பெண்களை எடுத்து பாருங்களேன், பல வருடங்களாக அவர்கள் சமைத்துக் கொண்டிருப்பார்கள். இருந்தாலும் கூட இன்னும் சுவை பார்ப்பார்கள். உப்பு கரெக்டா இருக்கா, காரம் கரெக்டா இருக்கா, ஏன்னா தவறு வந்து விடும், யாராச்சும் நம்மளை ஏதாவது சொல்லி விடுவாங்களோ என்று இன்னும் வரைக்கும் அந்த பயம் இருந்து கொண்டே தான் இருக்கும். அன்பார்ந்தவர்களே, ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த உலகத்திலே நாம் எதையெல்லாம் நமக்கு தேவை என்று செய்து கொண்டிருக்கின்றோமோ அந்த காரியங்கள் எல்லாம் நமக்கு தவறு வந்து விடுமோ, தவறு வந்து விடுவோமோ என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றோமே, தவறு கிடையாது. ஆனால் இதெல்லாம் அற்ப வெற்றி தான். நாளை மறுமை நாளிலே நிரந்தரமான வாழ்க்கை ஒன்று இருக்கின்றது, சொர்க்கம் நமக்காக காத்து கொண்டிருக்கின்றது. நாம் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் தவறாக இருக்கின்றதா நல்லதாக இருக்கின்றதா என்று எப்போவாவது நாம் சிந்தித்திருக்கின்றோமா?
இப்பொழுதெல்லாம் நமக்கு மனதுக்குள்ளாக ஒன்று தோன்றும், நாம் தான் தவறே செய்வது கிடையாதே, தவறு செய்தால்தானே அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். இதுதான் பெரும்பாலான முஸ்லிம்களுடைய மனநிலையாக இருக்கின்றது. சற்று சிந்தித்து பாருங்கள். காலை சுபு முதல் இரவு பத்து மணி வரை என்னெல்லாம் காரியங்கள் எல்லாம் செய்திருக்கின்றோம் என்று நம்முடைய வாழ்க்கையை சற்று புரட்டி பாருங்கள். சில மனிதர்களிடத்தில் கேட்கும் பொழுது சொல்வார்கள், என்னப்பா இப்பதான் பள்ளிக்கூடத்தை கடந்து வந்தது போல் இருக்கின்றது, அதற்குள்ளாக அறுபது வயது, எழுபது வயது, எண்பது வயது அடைந்து விட்டது, இப்பதான் பிறந்தது போல இருக்கின்றது, இப்பதான் காலேஜ் முடிச்சது போல இருக்கின்றது, அதற்குள்ளாக இவ்வளவு வயது கடந்து விட்டது. நம்முடைய வாழ்நாட்களிலே என்ன சாதித்து விட்டோம்? நம்முடைய நன்மைகளை பட்டியலிட்டு பாருங்கள், நம்முடைய தீமைகளை பட்டியலிட்டு பாருங்கள். தவறுகளை செய்தது கிடையாதா? இருந்தாலும் கூட நாமெல்லாம் தவறு செய்தா செய்யாதவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்ற ஒரு மனநிலை. அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றானே, ஆதமுடைய மக்கள் அனைவரும் தவறு செய்யக்கூடியவர்கள் தான், யாரும் விதிவிலக்கல்ல, எல்லாரும் தவறு செய்யக்கூடியவர்கள் தான். நீங்கள் தவறே செய்ய மாட்டீர்கள் என்று ஒரு சமுதாயம் இருக்குமே ஆனால் அந்த சமுதாயத்தை நான் அழித்து விடுவேன், பிறகு வேறொரு சமுதாயத்தை கொண்டு வருவேன், அவர்கள் தவறு செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான், நீங்கள் சமுதாயத்திலே தவறே செய்வது கிடையாதா? அப்படி ஒரு சமுதாயம் இருக்குமே ஆனால் அந்த சமுதாயத்தை நான் அழித்து விடுவேன் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். எப்படி ஒரு தாய் தந்தையாக இருக்கட்டும், ஆசிரியர்களாக இருக்கட்டும், அவரிடத்திலே படிக்கக்கூடிய மாணவன் பிள்ளை நாளை தினம் பரீட்சை வைத்திருக்கும் பொழுது, அப்பா படிப்பா, நாளைக்கு எக்ஸாம் இருக்குல்ல, ஃபெயில் ஆயிருவ, நல்லா படிச்சாதான் நல்லா மார்க் எடுக்க முடியும் என்று சொல்லக்கூடிய சமயத்திலே அந்த குழந்தை எவ்வளவு அலட்சியமாக அந்த பேச்சுகளை எடுத்துக்கொள்ளும் என்று தெரியுமா? நாளைக்கு தான் எக்ஸாமு, நைட்டெல்லாம் டைம் இருக்கு, நைட்டெல்லாம் தூங்காம படிப்பேன், காலை ஃபஜ்ர் முடிச்சு டைம் இருக்கு, காலை ஃபஜ்ர் முடிச்சு நான் படிச்சுக்கிறேன், எக்ஸாமுக்கு இனி பத்து மணி நேரம் இருக்கு, பன்னெண்டு மணி நேரம் இருக்கு, பிறகு பார்த்து கொள்ளலாம் என்ற மனநிலை தான் அந்த குழந்தைக்கு இருக்கும். அதே போல்தான் நமக்கும் அதே மனநிலை. நாமெல்லாம் இனி பல ஆண்டுகள் வாழ போறோமே, அந்த நேரத்தில் அல்லாஹ்விடத்திலே பாவம் மன்னிப்பு கேட்டுக் கொள்ளலாம். இப்பொழுது நாம் எப்ப நம்ம இப்ப நாம் மௌத்தாக போறது கிடையாது. இப்ப இருக்கு பாவம் மன்னிப்பு, இப்ப நமக்கு குடும்பம் இருக்கின்றது, குழந்தைகள் இருக்கின்றது, நமக்கு வேலை இருக்கின்றது, வியாபாரம் இருக்கின்றது, அதையெல்லாம் பார்க்க வேண்டாமா என்ற ஒரு மனநிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா தன்னுடைய குர்ஆனிலே பல்வேறு இடத்திலே சொல்லி காட்டுகின்றார், நீங்கள் தொழுகுங்கள், உங்களுடைய பாவம் மன்னி- உங்களுடைய பாவங்களை நான் மன்னிக்கின்றேன். ஒரு ஜும்மாவிலிருந்து இன்னொரு ஜும்மா வரை தொழுகின்றீர்களா? அதற்கிடப்பட்ட சின்ன பாவங்களை மன்னித்து விடுகின்றேன். ஆஷுரா, அரஃபா போன்ற நோன்புகளை வைத்திருக்கின்றீர்களா? உங்களுக்கு முன் சென்ற ஒரு வருடத்துடைய பாவத்தை மன்னிக்கின்றேன், உங்களுக்கு பின் வரக்கூடிய ஒரு பாவத்தை ஒரு வருடத்துடைய பாவத்தை மன்னிக்கின்றேன் என்பதெல்லாம் சொல்லி காட்டுகின்றானே. நாம் இதையெல்லாம் மட்டும் கூட அ- அதெல்லாம் கருத்திலே எடுத்துக் கொள்ளாமல் அசால்ட்டாக சென்று விடுகின்றோமே. ஏன் நமக்கு இன்னும் அந்த அச்சம் உள்ள உள்ளச்சம் வரவில்லையா? அல்லாஹ் தஆலா நாளை மறுமை நாளிலே சில மனிதர்களுடைய முகம் கருப்பாக இருக்குமாம், இருள் சூழ்ந்ததாக இருக்குமாம். சில மனிதர்களுக்கு இடது கையிலே ஏடுகள் கொடுக்கப்படுமாம். அந்த நேரத்தில் அவன் திறந்து பார்ப்பான். அந்த ஏட்டை விரித்து பார்க்கும் பொழுது அந்த மனிதன் அந்த நேரத்திலே புலம்புவானாம், யா அல்லாஹ், இது என்ன ஏடு, இது இது எனக்கு இது கொடுக்கப்பட்டிருக்க வேண்டாமே, நான் மறைத்து வைத்து செய்த எல்லா பாவத்தையும் இதில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது, நான் சின்ன சின்ன பாவம் என்று நினைத்து செய்த பாவங்கள் எல்லாம் பதியப்பட்டிருக்கின்றது, பெரிய பாவத்தையும் விட்டு வைக்கவில்லை, சிறிய பாவத்தையும் விட்டு வைக்கவில்லை, எல்லா பாவத்தையும் அல்லாஹு தாலா பதிவு செய்திருக்கின்றானே என்று அந்த நேரத்தில் அந்த மனிதன் புலம்புவான். யா அல்லாஹ், இந்த பாவத்தை இந்த பாவத்திற்காக என்னை தண்டித்து விடாதே, இந்த பாவத்தை என்னை விட்டு மன்னித்து விடு என்று அந்த நேரத்திலே இறைவனிடத்திலே மன்றாடுவானாம். அந்த நேரத்திலே ததுன்னு ஐ யுஃஅல பிஹா ஃபாகிரா, அந்த நேரத்தில் அந்த மனிதனுக்கு எப்படி இருக்கும் என்று தெரியுமா? நாம் இந்த நேரத்திலே இடுப்பு ஒடிக்கக்கூடிய ஒரு பேராபத்து நம்மை எதிர்நோக்கி இருக்கின்றது. நமக்கு அந்த நேரத்தில் அந்த தண்டனை நமக்கு வந்தே தீரும். யௌமைதி, அந்த நேரத்திலே நரகத்தை கொண்டு யௌமை வதி யௌமைதி பி ஜஹன்னம், அந்த நேரத்திலே நரகத்தில் நரகம் இழுத்து வரப்பட்டு வருமா. அந்த நரகத்தை எல்லாம் பார்ப்பான். நரகத்திலே பல நபர்களை தலை குப்பராக அந்த நரகத்திலே தூக்கி வீசப்படுவார்கள். அதையெல்லாம் அந்த மனிதன் காண்பான். அந்த நேரத்தில் சிந்திப்பானாம், அவனுக்கு அவனுடைய நிலைமையே போதுமானதாக இருக்கும். இந்த உலகத்தில் இந்த வாழ் இந்த பாவத்தை எல்லாம் நாம் செய்யாமல் இருந்திருக்கலாமே. அல்லாஹ்விடத்திலே நம்முடைய உலகத்தில் வாழும்போது பல்வேறு ஜுமாக்களிலே கேட்டிருப்போம், பல்வேறு வாய்ப்புகளிலே நம்மை பாவம் மன்னிப்பு கோருங்கள், பாவம் மன்னிப்பு கோருங்கள் என்று எல்லாருமே சொல்லியிருப்பார்கள். அந்த நேரத்தில் எல்லாம் நாமல் கருதாமல் விட்டு விட்டோமே, பாவம் கேட்காமல் அந்த நாள்கள் எல்லாம் கழித்து விட்டோமே என்று அந்த நேரத்திலே ஆலோசித்து பார்ப்பானா. அந்த நிலைமையை சற்று யோசித்து பாருங்கள். கை சேதப்படக்கூடிய நாள், முகக்குப்பற நரகத்திலே தள்ளப்படுவானா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எடுத்து பாருங்கள். முன்பின் பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்ட நபி. இருந்தாலும் கூட ஒரு நாளிற்கு நூறு தடவைக்கு மேலாக இஸ்திக்ஃபார் தேடினார்கள் என்று ஒரு ரிவாயத் இருக்கின்றது. அவருக்கு என்ன தேவை? அவர் பாவம் செய்ய செய்தவரா? முன்பின் பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்ட நபியே, அவர் ஏன் கேட்க வேண்டும்? நாமெல்லாம் என் மாத்திரத்திலே இருக்கின்றோம். பாவம்.
செய்த நாமே பாவ மன்னிப்பு கேட்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். மேலும் ஒரு ஹதீஸிலே வரும், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு முழுவதும் நின்று வணங்குவார்கள். கேட்கப்படுகின்றது, அல்லாஹ்வின் தூதரே, ஏன் இருவது இரவு முழுவதும் நின்று வணங்குகின்றீர்கள்? கேட்கப்பட்ட பொழுது சொன்னார்கள், அஃபலா அகூன அப்தன் ஷக்கூரா, நான் இறைவனிடத்திலே நன்றி உள்ள அடியானாக இருக்க வேண்டாமா என்று ஒரு பதில். அதற்காகத்தான் இருபது இரவு முழுவதும் நின்று வணங்குகின்றேன். ஏன் அவருக்கு என்ன அவருக்கு என்ன குறைச்சல்? அப்படி தா பாவங்கள் எல்லாம் செய்யாதவரா, பாவங்கள் செய்தவரா? சற்று சிந்தித்து பாருங்கள். அவரே ஒரு நாளைக்கு நூறு தடவைக்கு மேலாக இஸ்திக்ஃபார் தேடுகின்றார்களா? நாம் ஏன் இன்னும் நம்முடைய படைத்த ரப்புல் ஆலமீனிடத்திலே பாவ மன்னிப்பு கோராமல் இருக்கின்றோம்? ஏதோ ஐவேளை வந்து தொழுகின்றோம், இறைவனிடத்திலே கையேந்தி விட்டோம் என்ற ஒரு மனநிலை. ஒரு மனிதன் பாலைவனத்திலே ஒரு மனிதன் பாலைவனத்திலே ஒட்டகத்திலே சென்று கொண்டிருக்கின்றான். அந்த ஒட்டகத்திலே தான் அவன் குடிப்பதற்கு நீரும் இருக்கின்றது, உண்பதற்கு உணவும் இருக்கின்றது. கொஞ்ச தூரம் பிரயாணம் செய்துவிட்டு ஓய்வெடுக்கலாம் என்று அந்த ஒரு ஓ-, ஓரமா ஓய்வெடுக்கிறாங்க. கண்களை மூடியவுடன் அந்த ஒட்டகம் காணாமல் போய்விட்டது. அந்த ஒட்டகம் காணாம போயிருச்சு. சிறிது நேரம் ஓய்வெடுத்து கண்ணு திறந்து பார்க்கிறாரு, ஒட்டகத்தை காணோம். உடனே பதட்டம். அந்த ஒட்டகத்துல தானப்பா குடிப்பதற்கு நீரும் இருக்கின்றது, உண்பதற்கு உணவும் இருக்கின்றது, எல்லாமே முடிஞ்சிருச்சா? எங்கு பார்த்தாலும் மணல், சுட்டெரிக்கக்கூடிய வெயில். இந்த உலகத்துல நாம இந்த, இந்த பாலைவனத்துல தான் நாம் உயிர் பிரிய போகின்றதா? நாம் வீடு திரும்ப மாட்டோமா? நம்முடைய மனைவியை நாம் பார்க்க மாட்டோமா? நம்முடைய பிள்ளைகளிடத்திலே நாம் போக மாட்டோமா என்ற ஒரு அச்ச நிலை அவனுக்கு ஏற்படுமா ஏற்படாதா? திடீரென்று அந்த ஒட்டகம் தன்னிடத்திலே தேடி வந்து விட்டால் அந்த மனிதன் அந்த நிலையில் எவ்வளவு சந்தோஷப்படுவான். அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான், அல்லாஹ் என் அடியானே, என்னிடத்திலே நீ பாவ மன்னிப்பு கேள், நான் சந்தோஷப்படுறேன்கிறான். இந்த உலகத்தில் வாழக்கூடிய எந்த ஒரு மனிதனை எடுத்துட்டு எடுத்துக்கொண்டாலும் சரி, அவனிடத்திலே ஒரு வார்த்தை அல்லது ஒரு கேள்வி ஒரு முறைக்கு மேலாக கேட்டு பாருங்களேன். ஒரு முறை பதில் சொல்வார்கள், இரண்டு முறை பதில் சொல்வார்கள், மூன்று முறை பதில் சொல்வார்கள் அதிகபட்சமாக. பிறகு நம்மை ஒதுக்கி தள்ளி விடுவார்கள். எவ்வளவு தடவை உன்கிட்ட சொல்றது, உன்னை எவ்வளவு தடவை நான் கேட்கறது, நீ திருந்தவே மாட்டியா என்று நம்மை ஒதுக்கி தள்ளி விடுவார்கள். அது நெருங்கிய உறவாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் தஆலா நம்மை ஒதுக்கவே மாட்டான். நீ பாவம் செய்கிறியா, என்னிடத்திலே மீண்டு வா, என்னிடத்திலே பாவ மன்னிப்பு கேள், நான் மன்னித்து விடுகின்றேன், நான் பாவ மன்னிப்பு கேட்கிறத நான் விரும்புகின்றேன் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். லைலத்துல் பத்து ரமலான் மாதத்துடைய கடைசி பத்தில் ஓதக்கூடிய துஆவை எடுத்து பாருங்கள். அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னி. இறைவா, நீ மன்னிப்பவன், மன்னிப்பை விரும்பக்கூடியவன், ஆகவே என்னுடைய பாவங்களை மன்னித்து விடு என்பதாக அந்த துஆ.
அல்லாஹ் தஆலா நீ மன்னிப்பு கேட்கிறியா, அல்லாஹ் தஆலா சந்தோஷப்படுறான். நாம் ஏன் நம்முடைய படைத்த ரப்புல் ஆலமீன் இடத்திலே பாவ மன்னிப்பு கோராமல் இருக்கின்றோமா? ஏன் அல்லாஹ் தஆலா சற்று நாம் கொடுத்த அருட்கொடையெல்லாம் சிந்தித்து பாருங்கள். அவனுக்கு தெரியாத நமக்கு எது வேணும் எது வேண்டாம் என்று அல்லாஹ்வுக்கு தெரியாதா? அல்லாஹ்விடத்திலே நாம் மறைத்து வைத்திருக்கின்றோம்? நிச்சயம் கிடையாது. எல்லாத்தையும் அல்லாஹ் தஆலா பதிவு செய்து கொண்டிருக்கின்றார். அல்லாஹ் தஆலா நமக்கு இரு கண்கள் கண்களை கொடுத்திருக்கின்றான், எவ்வளவு பெரிய அருட்கொடை. ஆனால் அதன் மூலம் இன்று வரை தவறு செய்து கொண்டிருக்கின்றோம். இரு காதுகளை கொடுத்திருக்கின்றான், இன்று வரை தவறு செய்து கொண்டிருக்கின்றோம். இரு கரங்களை கொடுத்திருக்கின்றான், இன்று வரை தவறு செய்து கொண்டிருக்கின்றோம். இரு கால்களை கொடுத்திருக்கின்றானே, இன்று வரை தவறு செய்து கொண்டுதானே இருக்கின்றோம். இதற்கெல்லாம் பரிகாரமாக என்னத்தை செய்திருக்கின்றோம்? அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்டிருக்கின்றோமா? யா அல்லாஹ், நான் கணவனுக்கு தெரியாமல் பாவம் செய்து விட்டேன், என்னை மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நான் மனைவிக்கு தெரியாமல் பாவம் செய்து விட்டேன், யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், என்னுடைய தாய் தந்தைக்கு தெரியாமல் நான் பாவம் செய்து விட்டேன், என்னை மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நான் அந்தரங்க வாழ்க்கையில் யாருக்குமே தெரியாமல் பாவம் செய்து விட்டேனே, என்னை மன்னித்து விடு யா அல்லாஹ் என்று தனிமையில் யாரெல்லாம் அழுது அல்லாஹ்விடத்திலே கேட்டிருக்கின்றோம் என்று சற்று சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். சமீப காலத்திலே இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக அரேபிய நாட்டிலே ஒரு சிறுவனிடத்திலே கேட்கப்படுகின்றது, கண் தெரியாத சிறுவனிடம், சிறுவனே உனக்கு கண் தெரியாதுல, அல்லாஹ் தஆலா உனக்கு பார்வை கொடுத்திருந்தால் முதலாவதாக நீ என்ன உனக்கு என்னெல்லாம் தோணுது, பார்வை இருந்தால் நீ என்னென்ன செஞ்சிருப்பாய் என்று கேட்கப்படுகின்றது அந்த சிறுவனிடத்திலே. அந்த அந்த சிறுவன் சொன்ன பதில், நான் உலகத்திலே நிறைய இடத்திற்கு சென்றிருப்பேன், ஊர் சுற்றி இருப்பேன், ஊர் பல நாடுகளுக்கு சென்றிருப்பேன் என்றல்ல பதில். அல்லாஹ் தஆலா எனக்கு பார்வை கொடுக்கலங்கிறதுக்கு நான் சந்தோஷம் தான் படுறேன். ஏன் தெரியுமா? அந்த கண்கள் செய்யக்கூடிய பாவத்திற்காக நான் மறுமையில் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை எனக்கு. அல்லாஹ் தஆலா தான் எனக்கு பார்வையை கொடுக்கவில்லையே, அதற்காக நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றானே, உங்களுக்கு எல்லாமே ஒரு பொறுப்பாக தான் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த கண்களை பொறுப்பாக கொடுத்திருக்கின்றோமே, அது உங்களுடைய பொறுப்பு, உங்களுடைய ஹக்கு. அந்த ஹக்கை பற்றி நாளை மறுமை நாளிலே கேள்வி கேட்கப்பட மாட்டோம் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றோமா? நிச்சயம் கேள்வி உண்டு. அந்த கண்கள், அந்த நாவுகள் எல்லாம் நமக்கு எதிராக பதில் சொல்லும், நமக்கு எதிராக சாட்சி கூறுவார். அந்த அவல நிலவை, அந்த நிலைமை யோசித்து பாருங்கள். நாம் எல்லாம் இன்று வரை அல்லாஹ்விடத்திலே அழுது மன்றாத மன்றாடாதவர்களாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றோம்.
யாரையும் நம்ம துவா கேட்கறத பாரு, யாராவது என்னப்பா இவன் எப்ப பார்த்தாலும் துவா கேட்டுட்டே இருக்கிறான், இவனுக்கு வேற நேரமே இல்லையா, தனியா உட்கார்ந்து கேளு, எதுக்கு இப்ப நாலு பேர் வந்து உட்கார்ந்து இருக்கிறதுக்கு, பள்ளி போட்டுற நேரமாச்சு என்று சொல்லக்கூடியவர் அதிகம். நீ என்னப்பா நாலு பேருக்கு முன்னாடி நான் துவா கேட்கறேன்னு காமிக்கிறதுக்காவா துவா கேட்கிறோம், அப்படி எல்லாம் சொல்லக்கூடியவர்கள் என்று அதிகம். அன்பிற்கினியவர்களே, அந்த நேரத்திலே, அந்த மறுமை நாளையுடைய மஹ்ஷருடைய மைதானத்திலே உன்னை பெற்றெடுத்த தாய் தந்தை உன்னை விட்டு விரண்டு ஓடுவார்களே. யாரெல்லாம் உன்னை பற்றி ஏளனமாக செய்தார்களோ அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விரண்டு ஓடுவார்கள். தன்னுடைய சகோதரனாக இருக்கட்டும், தாய் தந்தையாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், பிள்ளைகளாக இருக்கட்டும், அவர்களுக்கு அவர்களுடைய நிலைதான் போதுமானதாக இருக்கும். யாரும் நமக்கு வந்து வாதாட மாட்டார். நீ இவ்வளவு பாவம் செய்திருக்கியாப்பா, என்னோட இருந்து கொஞ்சம் நன்மை வச்சுக்கோன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. நாம் ஏன் தெரியுமா இன்னும் வரைக்கும் பாவங்கள் செ-, பாவ மன்னிப்பு கேட்காமல் இருக்கின்றோம்? நாம் செய்யக்கூடிய நன்மைகள் எல்லாம் பரிபூர்ணமாக ஆகிவிட்டது. எல்லாமே, எல்லா நன்மைகளையும் எடுத்து பாருங்கள், எல்லாமே முழுமையாக இருக்கின்றது, ஒரு குறைச்சலும் இல்லை என்று யாராவது சொல்ல முடியுமா? நிச்சயம் முடியாது. அல்லாஹ் தஆலா நாளை மறுமை நாளிலே நன்மைகளுடைய பட்டியலை அப்படி எடுத்து பாப்பானா, எல்லா நன்மைகளும் ஓட்டை உரசலாக இருக்கும். உடனே மலக்குமார்களை அழைத்து சொல்வானா, என் அடியானிடத்திலே என்னென்ன குறைகளாக இருக்கின்றது, ஃபர்தான காரியங்களிலே எதெல்லாம் குறையாக இருக்கின்றது, எல்லாமே உபரியானதை வைத்து நிரப்புங்கள் என்று சொல்வானா. அப்பொழுது நிச்சயமாக நாம் செய்யக்கூடிய நன்மைகள் பரிபூர்ணமாக இல்லை. அல்லாஹ் அஅலம், நாம் செய்யக்கூடிய நன்மைகள் ஏதேனும் ஓட்டை உரசல் இருந்தால் நன்மைகளில் குறையுள்ளவர்களாக, தீமைகளில் பரிபூர்ணமானவர்களாகத்தான் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் வாழக்கூடிய நாட்கள் சிறிதோ பெரிதோ, இன்றோ நாளையோ என்று தெரியாது. மரணிப்பதற்கு முன்பாக நாம் படைத்த ரப்புல் ஆலமீன் இடத்திலே நாம் செய்த பாவங்கள் என்னென்ன என்று நமக்கு தெரியும், நன்றாக தெரியும். நான் இந்த நேரத்திலே இந்த பாவத்தை செய்திருக்கின்றேன், இந்த நேரத்திலே இந்த பாவத்தை நான் செய்திருக்கின்றேன் என்று எல்லாருக்கும் தெரியும். தனிமையில் இருந்து யா அல்லாஹ், இந்த பாவத்தை நான் செய்து விட்டேன், என்னை இந்த பாவத்தை விட்டு தூய்மைப்படுத்து, இந்த பாவத்தை நான் செய்து விட்டேன், நீ மன்னிப்பவன் நீதான், உன்னை தவிர இந்த பாவத்தை யாரும் மன்னிக்க முடியாது. அதே நேரத்திலே நாளை மறுமை நாள் இந்த பாவத்திற்காக என்னை தண்டித்து விடாதே என்று அழுது அல்லாஹ்விடத்திலே அதிக அதிகமாக பாவ மன்னிப்பு கோரக்கூடியவர்களாக மாற வேண்டும். இந்த ரமலான் மாதத்திலே இருபதாவது பிறையில் அமர்ந்திருக்கின்றோம். இன்னும் விரல் விட்டு எண்ணக்கூடிய நாட்கள் மட்டும்தான் நமக்கு மீதம் உள்ளது. இந்த ரமலான் மாதம் எத்தகையான மாதம் என்று சொன்னால் பாவங்களை கருக்கக்கூடிய மாதம் இது. நாம் இதுவரை பாவ மன்னிப்பு கோராமல் இருந்தால் ரமலான் மாதம் நம்முடைய வந்து நமக்கு பாவ மன்னிப்பு கேட்காமல் நம்முடைய பாவங்கள் அப்படியே இருக்குது என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாரிடத்திலே ரமலான் மாதம் வந்தும் கூட அவருடைய பாவங்கள் எல்லாம் அழிக்கப்படாமல் இருக்கின்றதோ அவர்கள் இந்த அந்த ரமலான் மாதத்தை வீணடித்து விட்டார்கள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஆகவே அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நாம் வாழக்கூடிய நாட்களிலே இன்னும் விரல் விட்டு எண்ணக்கூடிய ரமலான் மாதம் முடிவதற்காகிவிட்டது. லைலத்துல் கத்ர் நெருங்கி கொண்டிருக்கின்றது. நாம் செய்யக்கூடிய செய்த பாவங்கள் எல்லாம் அரை இறைவனிடத்திலே அழுது மன்றாடி நம்முடைய பாவ மன்னிப்பு கோரக்கூடியவர்களாக மாற வேண்டும். அப்படிப்பட்ட நல்ல ஒரு பாக்கியத்தை படைத்த ரப்புல் ஆலமீன் பேசக்கூடிய எனக்கும் உங்களுக்கும் தந்த அருள் புரியட்டும் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கின்றேன். அகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹி அல்லதி வலக்கும்.